ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளுன்னு சொல்கிற இது இப்போ காணம்னு சொல்லுவாங்க, கொள்ளு பயிருன்னு சொல்லுவாங்க, காணப்பயிறுன்னு சொல்லுவாங்கங்க. இதை இதில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். கொள்ளுவை தண்ணியில் ஊற வச்சு அதை வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கொள்ளு வேக வச்சு அந்த தண்ணீரையும் சேர்த்து குடிச்சு வந்தீங்கன்னா ஜலதோஷம் முற்றிலுமாக நீங்கிருங்க. அதே மாதிரி கொள்ளு வேக வச்ச தண்ணியில் ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு நல்ல உடலை வந்து நல்ல கட்டுக்கோப்பாக உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இந்த கொள்ளு வந்து ரொம்பவே வந்து அற்புதம் செய்யக்கூடியதுங்க. நல்ல உடல் பலத்தை, நல்ல உடலை வந்து ஒரு உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இந்த கொள்ளு வந்து நமக்கு பயன்படுதுங்க. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதவிட பிரச்சனையை வந்து சீர்படுத்தும். அதாவது ரெகுலராக வந்து மாதவிட பிரச்சனை வர்றதுக்கு இது வந்து உங்களுக்கு துணை புரியுங்க. அதாவது மாதவிட பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு வந்து மாதவிட பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதாவது ரெகுலராக சீர்படுத்தக்கூடியது, ரெகுலராக வர்றதுக்கு சீர்படுத்தக்கூடியது. அதே மாதிரி கருப்பையை வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. அதில் உள்ள நச்சு கிருமிகள், அழுக்குகள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு அதை வந்து நல்லா பலம் வாய்ந்ததாக, கரு உள்ளே தங்கி தங்குற அளவுக்கு பலம் வாய்ந்ததாக, உறுதி வாய்ந்ததாக மாற்றுறது கூடியது இந்த காணம்னு சொல்கிற கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்க வைக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கி தாது பலத்தை வந்து கொடுக்கும். ஆண்கள் கொள்ளு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. விந்து நீர்த்து போவதை தடுத்து விந்து கெட்டிப்படும், விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் கொடுக்கக்கூடியதான் இந்த கொள்ளுங்க. அதனால் ஆண்கள் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ஆண்மை சக்தி அபாரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வந்து வச்சுக்கிடும். இதில் புரதச்சத்து நார்ச்சத்து இருக்கிறதுனால உடலில் வந்து மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த கொள்ளுவை வந்து எடுத்துக்கலாங்க. உடலுக்கு வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடிய தன்மையை இருக்க இருக்கு இல்லையா, அதே மாதிரி வந்து உடலுக்கு வந்து நல்ல, அதாவது ஆரோக்கியமான முறையில் நீங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கலாங்க. எந்த ஒரு நீங்கள் மற்றதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு உடல் எடை குறையிற நேரத்தில் உடல் பலகீனமும் ஆயிரும். அப்படியெல்லாம் கிடையாது. உடல் அந்த கொள்ளுவை எடுத்துக்கிடும் போது நீங்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் உடல் எடையும் வந்து குறைக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. இதில் அதிகமான மருத்துவ நன்மைகள், அதாவது உடலுக்கு தேவையான நல்ல ஒரு உடலை வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக கட்டுக்கோப்பாக மாற்றுறதுக்கு இந்த கொள்ளுவை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கொள்ளோட அற்புதம் உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து இது உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியது அப்படின்னா இந்த கொள்ளுன்னு சொல்லக்கூடிய காணம் அப்படிம்பாங்க. கிராமத்துலலாம் காணப்பயிர் அப்படிம்பாங்க. ஆனால் இதை வந்து கொள்ளுன்னு சொல்லுவாங்கங்க. இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா, அதாவது உடலை வந்து எப்போதுமே வந்து நல்லா வச்சுக்கிடணும், ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும்னா இதை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிட்டது நல்லது. பாசிப்பயிறு அதெல்லாம் வந்து நம்ம தட்டைப்பயிறு அதெல்லாம் வந்து அவிச்சு குழந்தைகளுக்கு கொடுக்க, சுண்டல் அந்த மாதிரியெல்லாம் அவிச்சு கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி அதை அதுங்களையும் அதே மாதிரி சத்து வாய்ந்தது தான் இந்த காணமும். அதை விட ஒரு படி ஸ்டெப்பு அதிகமாக கூட வந்து சத்துக்கள் இதில் வந்து நிறையவே இருக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.